பெரியார் திடல்ல வந்து ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெக்கார்டிங்கை ஃபுல்லா நீங்க உட்கார்ந்து கேட்கணும்னா ராத்திரியும் பகலும் தூங்காம உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆகும் கேட்டு முடிக்கிறது. ஆனா அதுல உண்மையிலே நமக்கு தெரியாத செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் அவர் சும்மா எல்லாம் ட்ரெயின்ல இருந்து இறக்கி விடல. இவர்கிட்ட டிக்கெட் இல்லைன்றதுதான் இல்ல, அதுதான் தப்புன்னு சொல்றேன்.
டிக்கெட் வாங்கி தான் பிரயாணம் பண்றாரு.
எது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பிறந்ததே இந்த உயர் சாதின்னு சொல்லப்பட உயர் சாதின்னு சொல்லப்படக்கூடிய சாதியிலே பிறந்தவர்.
ம். மேல் ஜாதிக்காரு.
அவர் தன் சாதியினர் செய்யும் தன் சாதியினர் செய்யும் அடக்குமுறையை எதிர்த்து தான் குரல் கொடுத்தாரு.
ஓ! சாதி.
காந்தியோட காங்கிரஸ்ல போய் இணைவதற்காக தான் வகித்துக் கொண்டிருந்த நாற்பத்தி மூன்று பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு போய் சேர்றாரு.
இருந்தாரு.
போயிட்டு என்ன என்னப்பா விஷயம் கூட்டமா நிக்கிறீங்க? இல்ல இந்த பக்கம் ராமசாமின்னு ஒரு ஆள் வரானா, அவன் ஏதோ கடவுள் இல்லை இல்லைன்னு பேசிட்டே இருக்கிறானா, அந்த ஆளு என்னன்னு கேட்கலான்னு தான் நிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவருதான் அவருக்கு தெரியாம ஒரு பெரிய பணக்காரரா இருப்பாரு, அவர் ஊர் மக்களுக்கு எல்லாம் வாரி வாரி வழங்கினாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. அது பூரா பொய்க்கதை. ஏன்னா அவங்க எல்லாம் ஜமீன்தாரு, எந்த ஜமீன்தாரும் எந்த மக்களுக்கெல்லாம் அள்ளிலாம் கொடுத்தது இல்லை, கிள்ளியும் கொடுத்தது இல்லை.
ஆ.
ஆனால் அந்த கதைகளில் வரும் நாயகன் வேறு யாரும் கிடையாது, நம்ம ஐயா பெரியார் மட்டும். அந்த மக்கள் பணம் மக்கள் பணம்னு சொல்றாரு அந்த ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட்ல இருந்த எண்பத்தஞ்சு சதவீத பணம் வந்து அவரோட சொத்து.
சொந்த ஆமா.
அவரோட சொத்துல இருக்க ப- பணத்தை தான் அந்த ட்ரஸ்ட்ல போட்டு வச்சிருக்கிறாரு. அதான் மக்கள் வந்து டொனேஷன் கொடுக்கலாம்னு சொல்ல ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும், மீதி எண்பத்தஞ்சு சதவீத பணம் அவரோட பணம்.
அதான், அதான்.
நம்ம ஆதித்தனார் இருக்காரு பாத்தீங்களா, பெரியவர், அவர் வந்து என்ன பண்றாரு, தினத்தந்தின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க போற அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு.
தினத்தந்தி.
சொன்ன உடனே அதை என்ன பண்ணியிருக்காரு, பெரியார் திடல்ல பாதி இடத்த அவருக்கு கொடுத்துட்டாரு. அதுவும் எப்படி ரோடு ஃபேசிங், அந்த பூந்தமல்லி ஹை ரோடு பக்கத்துல ரோடு சைட்ல இருக்கக்கூடிய பகுதியை அதுக்காக பாண்டிச்சேரியில போய் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வருவாரு, வாங்கிட்டு வந்திருக்காரு.
அதான் கார்னர் பீஸ்.
அந்த சைக்கிள் தான் கடைசி வரை இருந்ததுன்னு வைங்களேன். அப்போ நீங்க சொல்ற மாதிரியே தான் சைக்கிள் வாங்குறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தா இப்பெல்லாம் வந்து பைக் வாங்குறதுலாம் ஒரு ஒண்ணுமே இல்லாத
அத அத டெவலப் பண்றதுக்கு தான் அந்த விஜிபி எல்லாம் கூட வந்து இன்ஸ்டால்மென்ட்ல சைக்கிள் குடுத்தாரு. ரேடியோ சைக்கிள்லாம் கொடுத்து கொஞ்சம்.
கொடுக்க. இந்த ஐடி கம்பெனில எல்லாம் போய் உட்கார்ந்து வேலை பார்த்துக்கிட்டு சங்கியா மாதிரி கம்ப்யூட்டர்ல டைப் அடிக்கிற சங்கிகளையும் லூசுகளையும் சேர்த்தே சொல்றேன், நீங்க இந்த சங்கித்தனமா போஸ்ட் போடுறதுக்கு கூட பெரியார் இல்லைன்னா அதுவும் நடந்திருக்காரு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்களுடைய ஐம்பதாவது நினைவு நாள். அதே போன்று தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை தன்னுடைய நாடகத்தின் மூலமாகவும் திரைத்துறையின் மூலமாகவும் கருத்துக்களை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கொள்கை பிரச்சாரம் செய்த நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களுடைய நினைவு நாளும் இன்றுதான். அதே போன்று எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளும் இன்றுதான். இது சம்பந்தமாக மூன்று தளங்களில் இயங்கக்கூடிய முக்கோண வடிவிலான மூன்று தலைவர்களை பற்றி நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக வரலாற்று ஆசிரியரும் சீரிய பெரியாரிய சிந்தனையாளருமான அருமை தோழர் கிருஷ்ணவேல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் பல்வேறு கருத்துக்களை நாம் தெரிந்து கொண்டு உங்களுக்கு பகிர வேண்டி இருப்பதால் அவரிடம் பல்வேறு கேள்விகளை கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் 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 தோழர். தந்தை பெரியாரை பத்தி சொல்றதா இருந்தா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா கூட பேசலாம். ஒரு நாள் பூரா பேசினா கூட பத்தாதுன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அவ்வளவு வருஷம் பூரா இல்ல, அவர் பேசினதை ஃபுல்லா நம்ம கேட்கறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும்.
வருஷம் ஃபுல்லா பேசலாம்.
அவர் அவர் இதுவரை பல்வேறு மேடைகளில் பேசியது, பல்வேறு கூட்டங்களில் பேசியது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பெரியார் திடல்ல வந்து ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெக்கார்டிங்கை ஃபுல்லா நீங்க உட்கார்ந்து கேட்கணும்னா ராத்திரியும் பகலும் தூங்காம உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆகும் கேட்டு முடிக்கிறது.
ம்.
அவ்வளவு பேசியிருக்கிறார்.
ஓ!
அது ஒரு பெரிய செய்தி. இது அதாவது நான் சொல்றது ரெண்டரை வருஷம்னா ரெண்டரை வருஷம் டெய்லி ஒரு மணி நேரம் எல்லாம் இல்ல.
ம்.
இப்ப ஆன் பண்ணீங்கன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு ஆஃபே பண்ண முடியும்.
ஆ.
அவ்வளவு தூரம் அவர் பேசி வச்சிருக்கிறார், அவ்வளவு பேசி இருக்கிறார்.
தொடர்ச்சியா. ம்.
சோ இதுல நாம தான் கொஞ்சம் தொய்வு விட்டு விட்டுட்டோமோ அப்படின்றது என்னுடைய ஒரு சின்ன சிந்தனை. அவர் காலத்தில் அவர் உழைத்த அந்த வேகத்துக்கு நாம இன்னும் ஈடு கொடுக்கல.
உண்மதான்.
ஏன்னா இப்ப இருக்கிற சங்கிகளெல்லாம் விட்டுருங்க, அப்ப வந்து சுத்தமா எதுவுமே தெரியாம கடவுள் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு இருந்த மக்கள் மத்தியில போய் கடவுள் நம்பிக்கை என்பது ஒரு முட்டாள்தனம், அதையெல்லாம் நம்பாதீங்க, அதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, நீங்க வந்து உங்களை எல்லாரும் சூத்திரன்னு சொல்லி வச்சிருக்கிறான், அதுவும் குறிப்பாக இந்த பார்ப்பனர்கள் உங்களை சூத்திரன்னு சொல்லி இந்த மதத்தின் பெயரால உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறான், அதிலிருந்து நீங்க மீண்டு வரணும்னா இந்த சூத்திர பட்டம் உங்களை விட்டு போக வேண்டும் என்றால் படிக்கணும், எல்லோரும் படிக்க படிங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு வேலை செஞ்சது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுல முக்கியமா ஒரு விஷயம் நம்ம கவனிக்க தவறுவது, எல்லாரும் எல்லாரும் கவனிக்க தவறுவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போராட்டத்தை யாராவது ஒருத்தவங்க முன்னெடுக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனையால அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? இப்ப மகாத்மா காந்தியோட வாழ்க்கை குறிப்பிலேயே நம்ம படிக்கும்போது என்ன படிக்கிறோம், அவரை ட்ரெயின்ல இருந்து இறக்கி விட்டாங்க, அதனால அவர் வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் பண்ணாரு அப்படின்லாம் படிக்கிறோம். ஆனா அதுல உண்மையிலே நமக்கு தெரியாத செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் அவர் சும்மா எல்லாம் ட்ரெயின்ல இருந்து இறக்கி விடல, இவர்கிட்ட டிக்கெட் இல்லைன்றத
டிக்கெட் வாங்கிட்டு தான் பிரயாணம் பண்றாரு.
இல்ல, அதுதான் தப்புன்னு சொல்றேன். எது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வாங்கியிருந்த டிக்கெட் வந்து சிட்டிங் உள்ள டிக்கெட்டு.
ம்.
போய் கவுண்டர்ல டிக்கெட் கேட்கும்போது ஸ்லீப்பர் ஸ்லீப்பிங் ஸ்லீப்பர் வேணுமான்னு கேட்கறாங்க. இல்ல இல்ல என்கிட்ட பெட் இருக்குங்க, நானே பெட்டை போட்டு படுத்துப்பேன், எனக்கு உட்கார்றதுக்கு மட்டும் சீட் டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வர்றாரு.
ஓ!
வந்தா இவரு இத நான் சொல்லல, அவருக்கு அவரோட சுயசரிதையிலே எழுதி இருக்கிறாரு.
சரி, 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 சரி.
நான் நம்ம
இல்ல உங்களுக்கு தெரியும் தானே, வரலாற்று ஆய்வாளர் நீங்க.
நம்ம கிட்ட கதை சொல்றவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவரு டிக்கெட் வாங்கியிருந்தாரு, இது வெள்ளைக்காரன் உட்கார்ற சீட்டா அது அப்படின்னு இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லிடுறாங்க. உண்மை அது இல்ல.
அந்த கதைய தான் நானும் கேட்டேன். <laughs>
<laughs> உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து வாங்கியிருந்த டிக்கெட் வந்து சிட்டிங் டிக்கெட். இப்போ நீங்க இந்தியால பாத்தீங்கன்னா அந்த டே டைம்ல போகக்கூடிய ட்ரெயின்லாம் இருக்கு, ஆஹ் வைகை எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரிலாம். அதுல பாத்தீங்கன்னா செகண்ட் சிட்டிங்னு ஒண்ணு இருக்கு, ஒரு சேர் இருக்கும், உட்காந்துக்கலாம். நீங்க நீங்க அங்க போய் பெட்டை விரிச்சு போட்டு படுத்தீங்கன்னா, இவர் அது மாதிரி படுத்த தான் இறக்கி அது இறக்கி விட்டுட்டாங்க அவங்க.
அது தப்பு தானே. ஓ!
அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு ட்ரெயின்ல போய் அந்த ஸ்லீப்பர் டிக்கெட் வாங்கிட்டு அந்த ஊருக்கு போயிட்டாரு. மறுபடியும் அந்த ஊர்ல இருந்து பழைய கிளம்புற ஊருக்கே வரும்போதும் ஸ்லீப்பர்ல தான் வர்றாரு.
சரி, சரி.
அப்பெல்லாம் யாரும் அவரை இறக்கி விடல. இது வந்து ஒரு புனைவுக்காக அப்படி சொல்லிட்டாங்க.
ஓ!
இல்ல, நான் இதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா யார் ஒருவர் எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருப்பாரு.
சரி, சரி, சரி. நான் நான் சொன்னது என்னன்னா, திருச்சி சிவாவோட பேச்ச நான் கேட்டிருந்தேன்.
அந்த பிரச்சனை
ஒரு தடவ திருச்சி சிவா இத பதிவு பண்ணியிருந்தார். அததான் நான் சொன்னேன். ஆ தொடருங்க தோழர்.
அப்படிங்களா? சரி சரி. அதாவது ஒருத்தர் போராட்டத்தை முன்னெடுக்கணும்னா அவர் வந்து அந்த போரா ஒரு பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருப்பாரு, அதனால போராடுவாங்க.
ஆமா.
ஆனா பெரியாரை பெரியாரை பொறுத்தவரை ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் செய்த வேலைகள் எதுவுமே அவருக்கு நேரடியான பலனை தருவதற்கு தருவதற்குரிய வேலைகளே கிடையாது.
வாய்ப்பில்ல. கண்டிப்பா.
முதல் முதல் பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தந்தை பெரியார் போராடியது ஆதிக்க சாதிகளின் அடக்குமுறையிலிருந்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட சாதிகளை சேர்ந்தவர்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு போராட்டம் பண்ணார். ஆனா அவர் யாரு? அவர் பிறந்ததே உயர் சாதின்னு சொல்லப்பட உயர் சாதின்னு சொல்லப்படக்கூடிய சாதியிலே பிறந்தவர்.
மேல் ஜாதிக்காரு.
அவர் தன் சாதியினர் செய்யும் தன் சாதியினர் செய்யும் அடக்குமுறையை எதிர்த்து தான் குரல் கொடுத்தாரு.
ஓ! சாதி இது.
இது பாயிண்ட் நம்பர் ஒன்.
கண்டிப்பா.
பெண்கள் விடுதலைக்காக போராடினாரு. பெண்களே பெண்கள் எல்லோரும் சேர்ந்துதான் அவருக்கு பெரியார்னு பட்டமே கொடுத்தாங்க. ஆனா அவர் யாரு? அவரே ஒரு ஆண்.
ஆணு. ஆணா இருந்து பெண்ணுக்கு போராடுறாரு.
அவர் அவர் பேசாம என்ன பண்ணலாம், அந்த நிலவி நிலவி கொண்டிருக்கும் ஆணாதிக்கத்தை தன் வசதிக்கு பயன்படுத்திட்டு பேசாம இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
உயர் சாதி உயர் சாதியிலே பிறந்தவர்ன்றதுனால தன் சாதியினர் செய்யும் அடக்குமுறையை வச்சுக்கிட்டு அவர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். இது ரெண்டுத்துக்கும் எதிர்த்து அவர் தான் போராடினாரு.
கண்டிப்பா.
மூணாவது பாத்தீங்கன்னா, அவர் படிச்சதே கிடையாது. அவர் வந்து ஸ்கூல்ல போய் படிச்சது வெறும் நாலாம் கிளாஸ் தான். ஆனா வெளியே படிச்சது பிஹெச்டிக்கு மேல படிச்சு முடிச்சிட்டாரு அவர். வெளியே அவரை புஸ்தகம்லாம் படிச்சு படிச்சு படிச்சதை வச்சு சொல்ல போனேன்.
கண்டிப்பா. அவர் தான் பேராசிரியர் தமிழ்நாட்டுக்குன்னு அண்ணா பதிவு பண்ணியிருக்காரு.
ஆனா நாலாம் ஆமா, அதுதான் விஷயமே. இப்ப அவரு பாத்தீங்கன்னா படிக்கவே இல்லைனாலும் எல்லோரும் போய் பள்ளியில படிங்க, கல்லூரிகள்ல படிங்கன்னு படி படிப்பின் முக்கியத்துவத்தை உயர்த்தி பிடிச்சு பேசிட்டு இருந்தார். இது மூணு பாயிண்ட்.
கண்டிப்பா.
நாலா நாலாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏழை மக்களுக்காக போராடுறாரு. அவர் வந்து பிறக்கும் போதே ஒரு பெரிய கோடீஸ்வரர்.
கோடீஸ்வரர். ஆமா.
அவர் வந்து ஏழைகளுக்காக போராடணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு இருக்குது ஆயிரம் கோடிக்கணக்கான சொத்து இருக்கு, நிம்மதியா சாப்பிட்டு தூங்கலாம். அதை விட்டுட்டு அவர் உட்கார்ந்து வேலை செய்யறாரு. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் தாய்மொழி கன்னடம். ஆனால் அவர் நடத்திய பணிகள் பூரா இதற்கு தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு. எல்லாரும் உடனே சொல்றாங்க அவர் தமிழை நீச பா நீச பாஷைன்னு சொன்னாரு, நீச பாஷைன்னு சொன்னாரும்பாங்க.
கண்டிப்பா.
அவர் சொல்ற நீச பாஷைன்னு அவர் தமிழை திட்டினதெல்லாம் ஏதா எந்த மாதிரி எடுத்துக்கலாம்னா, இப்ப நம்ம அப்பா நம்மளை பார்த்து திட்டுறது இல்லையா, ஏன்டா உருப்படாத தண்டமா இருக்கிற நாசமா போனவனேன்னு சொல்றாருன்னா, நாசமா போயிடக்கூடாது, உருப்படாம போயிடக்கூடாது அப்படின்ற ஆதங்கம்.
கண்டிப்பா. அக்கறையில சொல்றது.
அந்த ஆதங்கத்தில் ஒரு பெற்றோர் எப்படி பிள்ளைங்களை திட்டுறாங்களோ அதை போன்றதுதான் பெரியார் வந்து தமிழை குறித்து வைத்த அந்த விமர்சனம் எல்லாம். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் இதுவரை அஞ்சு விஷயத்துக்கு போராடி இருக்காரு. இந்த அஞ்சு விஷயத்துக்கும் அவருக்கு நேரடியா எந்த பலனுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பலன்களை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு தான், விட்டு கொடுக்கணுன்றதுக்காகவே அவர் போராடி இருக்காருன்றதை வந்து நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுதா?
அதான், அதான். கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர், அப்பேற்பட்ட ஒரு மாமனிதராக வாழ்ந்தவர் தான் பெரியார்.
அதே போல அ முதலாளியா இருந்து seeman சொல்ற மாரி முதலாளியா இருந்து தொழிலாளிகளுக்காக போராடினாரு.
அதுதான் விஷயமே. அவரே ஒரு பெருமுதலாளியாக இருந்துவிட்டு தொழிலாளர் நலனுக்காக போராடினார்.
ஆமா.
அதைத்தான் நான் வந்து ஏழைகளுக்காக போராடினார்னு பொதுவா சொன்னேன்.
கண்டிப்பா.
இன்னும் இன்னும் பாத்தீங்கன்னா அவர் எடுத்த போராட்டங்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திச்சது. இப்ப காந்தியார் எடுத்த போராட்டத்துக்கு எல்லாரும் மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. ஏன்னா அவர் விடுதலை வாங்கி தரேன்னு சொல்றாரு அப்படின்றப்ப எல்லாரும் ஆதரிச்சு அவர் கூட நின்னாங்க. பெரியார் மக்களின் எதிர்ப்பை மீறி அவர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக போராட்டம் பண்ணார். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இவர் வந்து சுதந்திரத்துக்கே போராடலன்னு. சுதந்திர போராட்டத்துக்கு ஆரம்பத்துல போனார், இல்லைன்னு சொல்ல முடியாது. யாரும் அந்த சொல்றவங்களே மறுக்க முடியாது. காந்தியோட காங்கிரஸ்ல போய் இணைவதற்காக தான் வகித்துக் கொண்டிருந்த நாற்பத்தி மூன்று பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு போய் சேர்றாரு.
இருந்தாரு.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு பதவி, நமக்கெல்லாம் ஒரு போஸ்டே யாரும் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
நாற்பத்தி மூணு போஸ்ட்ல இருந்திருக்கிறாரு. அத்தனை பதவிகளையும் ரிசைன் பண்ணிட்டு போய் நிக்கிறாருன்னா அப்ப எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிக்க நம்ம யோசிக்கணும்.
அதான், அதான். ம். கண்டிப்பா.
முக்கியமா நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, அவர் வந்து நடத்திய எந்த போராட்டத்திலும் அவருக்கு நேரடியாக எந்த பலனுமே கிடையாது. அப்ப பொதுமக்களுக்கு பொதுமக்களின் நலனுக்காக போராடியவர் அப்படின்னு சொன்னா இந்தியால அவர் ஒருத்தர் தான் சொல்ல முடியும், வேற யாரையுமே சொல்ல முடியாது.
தொடர்பும் இல்ல. உலகத்திலேயே சொல்லலாம். உ உ உலக புரட்சியாளர்கள்லயே அவர எடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட செகுவாரா மாதிரி சொல்லலாம். செகுவாரா பிறந்தது ஐரோப்பிய நாட்டுல. அவரு அங்கிருந்து கிளம்பி போய் தென் அமெரிக்கால இருக்கிற கியூபால போய் விடுதலை போராட்டத்துக்கு போராடினாரு. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போய் அர்ஜென்டினால போராடினாரு. அங்க அந்த போராட்டத்துலதான் அவர் இறந்து போனார். அதை போன்ற ஒரு போராளி அப்படின்னு சொன்னா அது பெரியார் ஒருவர் மட்டும்தானே தவிர வேறு யாரும் கிடையாது. மக்களுக்கு அந்த செய்திகளை சொல்லும் போது அந்த அளவுக்கு புரியும் அளவுக்கு எளிய மொழியில், அதாவது கதா காலட்சேபம் மாதிரி எல்லாம் பேசாம எளிய மொழியில், அவர்கள் பேசக்கூடிய மொழியில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லி அவர்கள் மனதை மனதை மாற்றி, இன்னும் சொல்ல போனா நம்ம மொத்த இந்தியாலே எடுத்தீங்கன்னா இன்னைக்கு சாதி பெயரை தன் பின்னால் போட்டுக்கொள்ளாத ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான்.
சரி, சரி. கண்டிப்பா.
எல்லாருமே அவங்கவுங்க பேர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. நீங்க வெளியே இந்த மாநிலத்தை விட்டு வெளியே போனீங்கன்னா எல்லா முற்போக்கெல்லாம் பேசுவாங்க, ஆனா எல்லாரும் சாதி பேர் வச்சிருப்பாங்க. சாதி பேர் வைத்திருப்பது மட்டும் இல்ல, பெண்களும் சாதி பேர் வச்சிருப்பாங்க. இப்ப கேரளா எல்லாம் போனீங்கன்னா கீதா நாயர் எல்லாம் பேர் இருக்கும்.
ம், ம், ம். ஓ!
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல அந்த காலத்துல வந்து சாதி பேரை போட்டுக்கொண்டு இருந்த காலகட்டத்தில் கூட பெண்கள் வந்து சாதி பேர் போட மாட்டாங்க, ஆண்கள் தான் போடுவாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட ஒரு மாற்றத்தை அவர் கொண்டு வரணும்னா எப்படி முடியும்? யோசிச்சு பாருங்க. அவரது தன்னலமற்ற பணிதான். ஒரு தடவை ஏதோ ஒரு ஊருக்கு அவர் பேச போகும்போது கும்பலா யாரோ ஊர் வாசல் நின்றுட்டு இருந்திருக்காங்க ஊருக்கு வெளியே. அப்ப கூட வந்தவங்க எல்லாம் யாரோ நம்ம அடிக்க வந்த மாதிரி தாங்க இருக்கீங்க, வேணாங்க, இரு இரு போய் பேச பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிருக்காரு. போயிட்டு என்ன என்னப்பா விஷயம் கூட்டமா நிக்கிறீங்க? இல்ல இந்த பக்கம் ராமசாமின்னு ஒரு ஆள் வரானோ, அவன் ஏதோ கடவுள் இல்லை இல்லைன்னு பேசிட்டே இருக்கிறானா, அந்த ஆளு என்னன்னு கேட்கலான்னு தான் நிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவருதான் அவருக்கு தெரியாம. அப்ப அவர் சரி என்னதான் பிரச்சனை சொல்லுங்க பாரு உட்கார்ந்து அவங்கள்ட்ட பேசிட்டே இருந்திருக்கிறார். ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுது. அப்புறம் தான் சொல்ற எல்லாரும் தறி கிடி எல்லாம் தூக்கி போட்டு உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறவங்க, ஆமாங்க ஐயா நீங்க சொல்றதுதான் கரெக்ட், எங்களுக்கே இப்பதாங்க ஐயா புரியுது, இவ்வளவு நாள் நாங்க முட்டாள்தனமா இருந்துட்டோம், நீங்க தான் ராமசாமின்னு தெரியாம உங்களையே அடிக்க வந்துட்டோம், நீங்க வாங்க எங்க ஊருக்கு வந்து பேசுங்க அப்படின்னு. இதுக்கு மேல நான் வந்து என்னத்த பேச, அதான் பேசி முடிச்சிட்டேனே, போய் எல்லாரும் வேலையை பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி அடுத்த ஊருக்கு போயிட்டாராம். சோ இப்படியாக இன்னும் சொல்லுவாங்க, அதாவது ஆஹ் நாகர்கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரியார் இன்னும் கழுதை வந்திருக்கு அப்படின்லாம் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்களாம் அவர் வந்த நேரத்துல.
ம்.
ஆஹ் முட்டை ஓடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள மலத்தை போட்டு மனித மலத்தை போட்டு அவர் பேசிட்டு இருக்கும்போது மேடையில அவர் எல்லாம் தூக்கி வீசியிருக்காங்க.
ஐயோ!
அவர் வந்து சாதாரணமா ஒண்ணும் ஈஸியாலாம் இதெல்லாம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடல. அதற்கு பின்னணியில் அவரது உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதற்கு அளவே கிடையாது, அதுக்கு அளவே சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து கண்டுக்க மாட்டாரு. ஒரு தடவை யாரோ போய் சொல்லியிருக்கிறாங்க அவர்கிட்ட, ஐயா எங்க ஊர்ல இது கட்டினாங்க, காங்கிரஸ் ஆட்சியில சொல்றேன், ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாங்க, ஆனா எம்எல்ஏ வந்து அதுல ஐயாயிரம் ரூபாய் திருடிட்டாரு அப்படின்னு போய் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவர் சொன்னாரு, ஐயோ நீங்க ஐயாயிரம் திருடிட்டாங்கன்னு வருத்தப்பட்டு இருக்க, நான் உங்க ஊருக்கு ஸ்கூல் வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டு இருக்கியா, போய் பிள்ளைய படிக்க வையா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் போ, முதல்ல ஸ்கூல் வந்துச்சா சந்தோஷப்படு, பிள்ளைங்களை போய் படிக்க வை அப்படின்னு.
அதான், அதான், அதான். அதான்.
நாம இப்ப இந்த இது இந்த கே எஸ் ரவிக்குமார் படங்கள்லாம் நீங்க பாத்துருப்பீங்க. ஜென்ரலாவே எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய பணக்காரரா இருப்பாரு, அவர் ஊர் மக்களுக்கு எல்லாம் வாரி வாரி வழங்கினாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. அது பூரா பொய்க்கதை. ஏன்னா அவங்க எல்லாம் ஜமீன்தாரு, எந்த ஜமீன்தாரும் எந்த மக்களுக்கெல்லாம் அள்ளிலாம் கொடுத்தது இல்லை, கிள்ளியும் கொடுத்தது இல்லை.
ஆ.
ஆனால் அந்த கதைகளில் வரும் நாயகன் வேறு யாரும் கிடையாது, நம்ம ஐயா பெரியார் மட்டும்.
அருமை. ஆ.
ஏன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வருடத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இன்னைக்கு கூட நம்மளால ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பா இன்கம் டாக்ஸ் கட்ட வராங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே உருள வேண்டியிருக்கு,
சம்பாதிக்கவே முடியல. கரெக்ட்.
சம்பாதிக்கிறதுக்கே உருண்டு பிறகு எந்திரிக்க வேண்டியிருக்கு. அவங்க அவர் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் இன்கம் டாக்ஸ் கட்டுற குடும்பத்துல பிறந்திருக்கிறார். அந்த ஈரோடு சிட்டிலேயே மூன்று அடுக்கு மா வீடு கொண்ட வீடு அவருக்கு. அதாவது மூணு ஃப்ளோர் இருந்திருக்கு.
அது.
கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மேல மூணு மாடி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவர் குடியிருந்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
அந்த வீட்டுல ஒரு பகுதியில குடியிருக்கல. இப்ப கூட நம்ம பாருங்க, ஒரே ஒரு ஃப்ளோர்ல ஒரு சின்ன பிளாட்ல தான் நம்ம இருக்கோம்.
அதான், அதான், அதான். அவரு வீட்ல தானே அந்த திருவாங்கூர் மகாராஜா, காந்தி எல்லாம் வந்து தங்கறதே அவரு வீட்ல தான் சொல்லுவாங்க.
சரிங்களா? நம்ம கிட்ட சொந்தமா ஆமா, அவங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல ஹோட்டல் எல்லாம் கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தோம்னா ஹோட்டல் கிடையாது. ஹோட்டல் நடத்தினாலும் எல்லாரும் வந்து சாப்பிட வர மாட்டாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஏன்னா அப்ப சாதி, இந்த சாதிக்கார வீட்டுல போய் நம்ம சாப்பிடுறதா, அந்த சாதிக்கார வீட்டுல போய் நம்ம சாப்பிடுறதா, அவன் சமைச்சதை நம்ம சாப்பிடுறதான்ற மாதிரி ஒரு சிந்தனை இருந்த காலகட்டத்தில் யாருமே வெளியே சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருந்த அந்த காலத்தில் அதனால ஹோட்டலும் கிடையாதுன்றப்ப திருவிதாங்கூர் மகாராஜா வந்து ஊட்டிக்கு போறதா இருந்தா ஈரோடுல இறங்கி தங்கிட்டு மறுநாள் ட்ரெயினை பிடிச்சுதான் மறுபடியும் ஊட்டிக்கு போவாரு அப்படின்றதையும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கண்டிப்பா.
சோ இதெல்லாம் தாண்டி பாருங்க, அந்த மனுஷன் வயசான காலத்துல ஆஹ் எழுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. எல்லாரும் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, பேசாம கொஞ்சம் ஓய்வு எடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஓய்வு எடுங்கன்னு சொன்னதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்கிறாரு? ஏங்க ஏங்க காலையில ரெண்டு இட்லி சாப்பிடுறேன், மத்தியானம் கொஞ்சம் புலவு சோறு சாப்பிடுறேன். புலவு சோறுனா வேற ஒண்ணும் இல்லை, இப்ப இருக்க பிரியாணி.
பிரியாணி தான்.
அப்ப இந்த பிரியாணின்ற பேர் கிடையாது, புலவு சோறுன்னு கறி சோறுன்றத புலவு சோறுன்னு சொல்லியிருக்காரு.
அதான், அதான். அவரு அந்த கொச்சை தமிழ்ல தானே பேசுவாரு.
மத்தியானம்
அதனால.
இல்ல, அப்ப வந்து சாதாரணமா பழக்கத்துல இருந்த வார்த்தையே அப்படிதான்.
அதான், அதான், அதான்.
பிரியாணின்ற பேரே கிடையாது, அப்ப யாருக்கும் தெரியாது.
ஆமா.
புலவு சோறு சாப்பிடுறேன், சாயங்காலம் ரெண்டு பழம் சாப்பிடுறேன், ராத்திரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுறேன். ஒரு நாளைக்கு கணக்கு போட்டு பார்த்தா ரெண்டே கால் ரூபாய் வருது. ஒரு நாளைக்கு ரெண்டே கால் ரூபாய் மக்கள் பணத்துல சாப்பிட்டுட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா அப்படின்னாரு. அவர் சொன்ன அந்த மக்கள் பணத்தை சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கீங்கன்னு சொல்ற சொன்ன இடம் எங்க வச்சு சொல்றாரு? பெரியார் திடல் வச்சு சொல்றாரு. அந்த திடல் வந்து யாரோட இடம்?
ஓ!
அவரோட சொந்த இடம்.
அதான், அதான். ம், ம், ம்.
சரிங்களா? அவரோட இடம். அந்த மக்கள் பணம் மக்கள் பணம்னு சொல்றாரு அந்த ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட்ல இருந்த எண்பத்தஞ்சு சதவீத பணம் வந்து அவரோட சொத்து.
கொஞ்சம் ஆமா.
அவரோட சொத்துல இருக்க ப- பணத்தை தான் அந்த ட்ரஸ்ட்ல போட்டு வச்சிருக்கிறாரு. அதான் மக்கள் வந்து டொனேஷன் கொடுக்கலாம்னு சொல்ல ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும். மீதி எண்பத்தஞ்சு சதவீத பணம் அவரோட பணம்.
அதான், அதான், அதான்.
ஆனா அதை ட்ரஸ்டுக்கு கொடுத்தாச்சுன்றதுனாலே அது மக்கள் பணம் ஆயிடுச்சு.
உண்மதான்.
இனிமே அது என்னோடது இல்ல, மக்கள் பணத்துல நான் சாப்பிட்டா அப்ப வேலை செஞ்சுதாயே ஆகணும் அப்படின்னு. அந்த திடல் அவர் விலைக்கு வாங்கினதே ஒரு பெரிய செய்திங்க. அப்ப வந்து சென்னையில பாத்தீங்கன்னா டிராம்னு சொல்லுவாங்க. இப்பவும் கல்கத்தால அந்த டிராம் வண்டி இருக்கு. என்னன்னா ரோட்டுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா, ஆஹ் லண்டன்ல எல்லாம் இப்பவும் இருக்கு.
இங்கேயும் இருக்கு. லண்டன்ல இருக்கு.
ஆனா சென்னையில வந்து அப்பவே எடுத்துட்டாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா இந்த டிராம் வந்து ரோட்டுக்கு நடுவுல போயிட்டு இருக்கும். ஒரு ட்ரெயின் மாதிரி போகும். நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின் மாதிரி தனியா போகாம ரோடு மேலேயே போகும்.
அதான் தெரியும்.
ஆனா ஒத்த ஒத்த பெட்டியா தான் போகும். அந்த டிராம் எல்லாம் ஓடிட்டு இருக்கப்ப அந்த டிராம் பகல்ல ஓடும், ராத்திரில கொண்டு போய் எல்லாத்தையும் ஒரு ஷெட்ல போட்டு மூடி நிப்பாட்டி வச்சிருவாங்க. பஸ் எல்லாம் கொண்டு போய் பஸ் டிப்போல நிப்பாட்டுற மாதிரி இந்த டிராமை கொண்டு போய் டிராம் ஷெட்ல நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் சென்னையோட அப்பவே நெருக்கடியா நெரிசல் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நெரிசல்ல டிராம் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சர்வீஸை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி அந்த டிராம் வண்டி கிண்டி எல்லாத்தையும் கொண்டு போய் பழைய இரும்பு போட்டாங்க. இப்ப அந்த நிப்பாட்டி வச்சிருந்த இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்த என்ன பண்றதுன்னு தெரியாம ஏலத்துக்கு விட்டுறலாம்னு ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. யாருமே ஏலம் கேட்டு வரல. ஏன்னா ஊர் ஃபுல்லா ஒரு பொருள் என்னன்னா அந்த இடத்துல வந்து பேய் இருக்கு, ராத்திரில வந்து பேய் பிடிக்கும், அப்ப பேய் தங்கி இருக்கிற இடம்.
ஏன்னா அதெல்லாம் மாட்டி நெறைய பேர் இறந்திருப்பாங்க தானே! ரோ கிராஸ் பண்ணும்போது அப்படிலாம் அத பயம்.
ஆமா, அந்த பயமூர்த்தி பூரா பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருந்திருக்காங்க. யாருமே வாங்கவே இல்லை. அப்புறம் ஐயா பெரியார் தான் வந்து அந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மொத்தமா வாங்கிட்டாரு. மொத்தமா வாங்கிட்டு ஆபீஸ் அங்க போட்டு பில்டிங் எல்லாம் கட்டி இந்த வேலை நடந்துட்டு இருக்கிறப்போ நம்ம ஆதித்தனார் இருக்கார் பார்த்தீங்களா, பெரியவர், அவர் வந்து என்ன பண்றாரு, தினத்தந்தின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு.
தினத்தந்தி.
சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காரு, பெரியார் இதெல்லாம் பாதி இடத்த அவருக்கு கொடுத்துட்டாரு. அதுவும் எப்படி ரோடு ஃபேசிங், அந்த பூந்தமல்லி ஹை ரோடு பக்கத்துல ரோடு சைட்ல இருக்கக்கூடிய பகுதியை
அதான் கார்னர் பீஸ் கார்னர்ல.
ஆஹ் கார்னர் பிளாட்டு இல்ல, மொத்த கார்னர் பிளாட்டு இவரோடது. அதுல ரோட் சைடா இருக்கிற பாதியை வந்து பத்திரிகை ஆபீஸ், நீங்க நல்ல தொழில் நல்ல பெருசா வரணும் அந்த
அததான் சொல்ல வரேன். அப்படி தர்றது பெரிய விஷயம் இல்ல அது. மெயின் ரோட்ல நாலு மூல ரோட்ல கார்னர்ல தர்றது பெரிய விஷயமாச்சே. குடுத்திருக்காரே பெரியாரு.
ஆஹ் அதை கொடுத்து தன்ன அதை அதை கொடுத்துட்டு தன்னுடைய அலுவலகத்தை வந்து ஒதுக்குப்புறமா இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டாவது பில்டிங்கா தான் இருக்கும் இன்னைக்கும்.
ஆ.
அந்த வேட்டேரி ஹை ரோடுக்குள்ள போனீங்கன்னா முதல் பில்டிங் வந்து தினத்தந்தி, ரெண்டாவது பில்டிங் தான் பெரியார் திடலா இருக்கும். அப்ப இப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்றது,
அந்த பத்திரிகைய வளர்ச்சிக்கும் தமிழன் பத்திரிகை ஒண்ணு வளர்ந்து வரணும்ன்றதுனால, அதுக்கு அப்பவே அஞ்சு லட்சம் ரூபாய் நன்கொடையும் குடுத்திருக்காரு. இடத்த குடுத்தது இல்லாத நன்கொடையும் இருக்காரு.
ஆஹ் அது வேற கொடுத்துருக்காரு.
பார்ப்பன பத்திரிகைக்கு எதிரா வரணும்ன்றதுனால.
சோ இப்பேற்பட்ட வேலைகள் எல்லாம் செய்த ஒரு மனிதரை வந்து இங்க நாம யாரும் புரிஞ்சுக்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை. இப்ப உள்ள தலைமுறையினர் எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிடுறாங்க. சந்தோஷம் தான். சந்தோஷம்னா எனக்கு மட்டும் இல்ல, பெரியார் இன்னைக்கு உயிரோட இருந்தா அவரே சந்தோஷப்படுவார்.
கண்டிப்பா.
ஆனா என்ன, அவரை பற்றி தவறான பரப்புரைகளை மட்டும் கேட்டு கேட்டு பழகிய இந்த மக்கள், அந்த இளைய தலைமுறை அவர் யாருன்னு தெரியல, அவர் என்னெல்லாம் வேலை செஞ்சிருக்காருன்னு தெரியல, எதுவுமே தெரிஞ்சுக்காம அவர் சாமி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அட்லீஸ்ட் நீங்க பெரியாரை பத்தி படிச்சாவே தெரிஞ்சுக்கலாம். நீங்க சாமியை எங்க போய் தெரிஞ்சுப்பீங்க? இருக்கிற புரட்டு புராண புத்தக கதைகளை தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த கதைகளும் கன்றாவியான கதையா தான் இருக்குமே தவிர காது கொடுத்து கேட்கிற கதையா இருக்காது.
கண்டிப்பா.
அந்த மனிதரை மட்டும் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கும்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பீகார் தமிழ்நாடு ரெண்டோட ஜிடிபியும் ஒரே அளவுதான் இருக்கு. தனி மனித வளம் உற்பத்தி திறன் அப்படின்னு பார்த்தா பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சமமா தான் இருந்தது.
ம், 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 ம். வருமானம்.
இப்ப நம்ம வந்து எங்க இருக்கிறோம்? இந்தியால டாப் நம்பர் ஒன்ல இருக்கோம்.
டாப் நம்பர் ஒன்ல இருக்கும்.
பீகார் இன்னும் அங்கேயே தான் இருக்கு. ஆனா பீகார் இன்னும் அங்கேயே தான் இருக்கு.
ஊறுகா மாமி கிட்ட சண்டை போட்டுங்கிறோம்.
என்னங்க?
ஊறுகா மாமி கிட்ட வரியை தர சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அங்க பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அறுபத்தி மூணுல எப்படி இருந்தாங்களோ அதே ஜிடிபில தான் இன்னும் இருக்கிறாங்க. முக்கிய காரணம் என்ன? அங்கு பெரியாரை போல ஒரு தலைவர் இல்லை. அப்படி ஒரு தலைவர் வந்திருந்தா, தன்னலமற்று அவர் வேலை செய்திருந்தால் இன்னைக்கு பீகாரும் டெவலப் ஆயிருக்கும். இல்லைன்னா இந்த அதனாலதான் என்ன ஆகுது, நாம டெவலப் ஆகி பீகார்காரன் பூரா அங்கே இருந்து கிளம்பி இங்க கூலி வேலைக்கு வந்துட்டு இருக்கிறான். அறுபதுகள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்துதான் எல்லாரும் கூலி வேலைக்கு போவாங்க. எங்க போவாங்க? பொதுவா மும்பை போவாங்க. மும்பைக்கு ஒரு குரூப் போவோம், தாராவியில போய் தங்கி வேலை பார்க்கலான்னு. இன்னொரு குரூப் எங்க போவாங்கன்னா சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போவாங்க. அங்க போய் பேப்பர் போடுறது, பால் போடுறது, இந்த மாதிரி வேலைகளுக்கு எல்லாம் போவாங்க. இப்ப சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போகக்கூடிய நம்ம ஆட்கள்லாம் யாரு? சாஃப்ட்வேர் இன்ஜினியர் போறாங்க.
ஐடில ஒர்க் பண்றவங்க.
இன்னைக்கும் பாருங்க, இப்பவும் பாருங்க, கேரளால இருந்து நிறைய பேர் அரபு நாடுகளுக்கு போறாங்க. என்ன வேலைக்கு போறாங்க? டிரைவர் வேலைக்கு போறாங்க, இல்லைன்னா நர்ஸ் வேலைக்கு போறாங்க, இந்த மாதிரி வேலைக்கு போறாங்க. ஆனா நம்ம ஊர்ல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து போறவங்க அரபு நாடுகளுக்கு போறாங்க. அவங்க எல்லாம் என்ன வேலைக்கு போறாங்க? ஐடி வேலைக்கு போறாங்க, டாக்டர் வேலைக்கு, இன்ஜினியர் வேலைக்கு போறாங்க. அப்ப இந்த மாற்றம் எங்கிருந்து வந்தது? நிறைய பேர் முட்டாள்தனமா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அப்பா ஃபீஸ் கட்டாரு, நான் கஷ்டப்பட்டு படிச்சேன், அதனால நான் டெவலப் ஆயிட்டேன் அப்படிம்பாங்க. உங்க அப்பாவை படிச்சாரு ரைட்டு, உங்க தாத்தா ஏன் படிக்காம இருக்கிறாரு? உங்க தாத்தா ஏன் படிக்காம இருந்தாரு? அவரை படிக்கவே விடல. பள்ளிக்கூடம் இருந்தா கூட பள்ளிக்கூடத்துக்குள்ள அனுமதி கொடுக்கவே இல்லை. அப்ப அந்த அனுமதியை வாய்ப்பை பெறுவதற்கு உண்டான போராட்டங்களை செய்தவர் பெரியார். அத அந்த போராட்டத்தின் காரணமாக உங்க அப்பா எல்லாரும் படிக்க போனாங்க.
ம்.
அவங்க எல்லாம் படிச்சதுனால முன்னெல்லாம் இன்னும் நல்லா படிக்க வைக்கிறாங்க. நீங்க எல்லாம் இப்ப காலேஜுக்கு கிளம்பி போகும்போதே பைக்ல போறீங்க. உங்க அப்பாவுக்கு வந்து காலை அந்த காலத்துல பைக் வாங்குறதே ஒரு பெரிய லட்சியமா இருந்திருக்கும். ஒரு கார் வாங்குறதே ஒரு பெரிய லட்சியமா இருந்திருக்கும்.
சைக்கிள் வாங்க சைக்கிள் வாங்குறதே பெரிய லட்சியம் தானே.
ஒரு வீடு
ஒரு தெருல ஒரு சைக்கிள் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தானே.
இல்ல, என்னுடைய தந்தையார் நான் பார்த்து சைக்கிள் வாங்குறது வந்து அது ஒரு பெரிய வேலையா வச்சு போய் வாங்கிட்டு வந்தாரு. எங்க போய் பாண்டிச்சேரியில போய் வாங்கிட்டு வந்தாரு.
அதான்
ஏன்னா பாண்டிச்சேரியில அப்பவும் விலை கம்மின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் உண்டு. அதுக்காக பாண்டிச்சேரியில போய் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வருவாரு, வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த சைக்கிள் தான் கடைசி வரை இருந்ததுன்னு வைங்களேன். அப்போ நீங்க சொல்ற மாதிரியே தான் சைக்கிள் வாங்குறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தா இப்பெல்லாம் வந்து பைக் வாங்குறதுலாம் ஒரு ஒண்ணுமே இல்லாத மேட்டர்
அத அதை டெவலப் பண்றதுக்கு தான் அந்த விஜிபி எல்லாம் கூட வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல சைக்கிள் கொடுத்தாரு. ரேடியோ சைக்கிள் எல்லாம் கொடுத்து கொஞ்சம்
கொடுக்க. ஆமா ஆமா.
விஜி பன்னீர்தாஸ்
சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தமிழ்நாடு இப்படி இருக்குது அப்படின்னா அது ஒரு நாளில் நடந்த விஷயம் கிடையாது. சுமார் எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த தொடர்ச்சியான திராவிட இயக்க போராட்டங்களும் அரசுகளும் தான் காரணம். அதை முதல் முதலில் முன்னெடுத்து தன்னுடைய தள்ளாத வயதில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் இறந்து போகிற வரை, சாகிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட கடைசியா ஒரு மீட்டிங் பேசிட்டு தான் இருந்திருக்கிறார். அந்த மீட்டிங்ல கூட பேசிட்டு இருக்கும்போது நடுவில், ஆமா, அந்த மீட்டிங்ல அவர் பேசிட்டு இருக்கும்போது மயக்கம் வந்து மயக்கம் போட்டார்.
தியாகராய நகர்ல
மயக்கம் தெளிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சவர் அழ ஆரம்பிச்சார். செத்துருவோன்னு பயந்து அழுதார போல அப்படின்னு எல்லாரும் நினைச்சுப்பாங்க. அவர் சொன்னது, நான் செத்துருவேன்னு தெரியும் எனக்கு, ஆனா இவ்வளவு சீக்கிரம் சாவ போறேனே, இன்னும் உங்களை இந்த சூத்திர பட்டம் போகாம உங்களை இன்னும் அப்படியே விட்டுட்டு போக போறேனே அப்படின்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு. அவரு அவருக்கு குழந்தைங்களே கிடையாது. ஆனா அவருக்கு தான் நம்ம எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே அவரது குழந்தைகள் அப்படின்றதுனால தான் அவருக்கு தந்தை பெரியார்னே பேர் வச்சிருக்கிறோம். மொத்த தமிழ்நாட்டுக்கும் உண்மையான தந்தை என்பது பெரியார் ஒருவரே. அவர் இல்லை என்றால் இன்று தமிழ்நாட்டில் இந்த ஐடி கம்பெனில எல்லாம் போய் உட்கார்ந்து வேலை பார்த்துக்கிட்டு சங்கியா மாதிரி கம்ப்யூட்டர்ல டைப் அடிக்கிற சங்கிகளையும் லூசுகளையும் சேர்த்தே சொல்றேன், நீங்க இந்த சங்கித்தனமா போஸ்ட் போடுறதுக்கு கூட பெரியார் இல்லைன்னா அதுவும் நடந்திருக்காது. இன்னைக்கு பார்ப்பன பெண்கள் எல்லாம் வெளியே வராங்க, வேலைக்கு போறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. இதற்கு அந்த பார்ப்பன பெண்கள் சம்பாதிப்பதற்கும் பெரியார் தான் காரணம். பெரியார் இல்லைன்னா பார்ப்பன பெண்களே வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க முடியாது. அப்படிதான் அன்னைக்கு இருந்த சமூக.
கலர் சேலையை உடு உடுத்தி இருக்க முடியாத வெள்ளை சேலைக்கு மாறினதே பெரியார் தானே காரணம். மறுமணம், திருமணம் பண்ணிக்கிறது, படிக்கிறது எல்லாமே பெரியார் தானே அவங்க காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப சனாதனம் அவங்களுக்கு தெரியறது இல்லை, சனாதனம் தடுக்கிறது இல்லை.
அதுதான் காரணம்.
எது நமக்கு வசதி வாய்ப்பா இருக்குதோ அதை பயன்படுத்திக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமா, பயன்படுத்திக்கிட்டு இப்ப பார்ப்பனர்கள் உண்மையிலே சனாதனத்தை பாதுகாப்பதாக இருந்தா என்ன செஞ்சுக்கணும்? நம்ம ஊர்கா மாமிலாம் வெளியிலே வரக்கூடாது.
வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டுல உட்காந்து
வெளியில வரக்கூடாது முதல்ல.
அதான்.
பார்லிம பாராளுமன்றத்துல வந்து நின்றுட்டு டாம் டூம்னு பேசுறீங்களே, நீங்க பேசுறதுக்கு காரணமே பெரியார் தான். பெரியார் இல்லைன்னா இந்த நிர்மலா சீதாராமனே வெளியே வந்திருக்க முடியாதுன்றதுதான் உண்மையான நிலவரம்.
கண்டிப்பா. நிதி அமைச்சரா வந்திருக்க முடியாது.
இந்த
எந்த பதவிக்கும் வந்திருக்க முடியாது.
நிதி அமைச்சர்ல வீட்டை விட்டே வந்திருக்க முடியாது. அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு ஊறுகாய் மட்டும் தான் போட்டுட்டு வீட்டுல உட்கார்ந்து இருந்திருக்கணும்.
அதான், அதான், அதான். கரெக்ட்.
இன்னைக்கு ஊறுகாய் போடுறேன்னு சொல்லி வீடியோ எடுத்தெல்லாம் போட முடியுது அப்படின்னா அதுக்கும் பெரியார் தான் காரணம்.
கண்டிப்பா.
பெரியாரை இன்னும் இந்த இளைய தலைமுறைக்கு நாம் இன்னும் சரியாக கொண்டு போய் சேர்க்கலன்றதுதான் உண்மையா கசப்பான உண்மை. காரணம் என்னன்னா, இந்த பார்ப்பன கூட்டம் தலைமுறை தலைமுறையா இதை ஒரு வேலையா உட்கார்ந்து ராமாயணம் மகாபாரதம்னு மக்கள் மண்டையில ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாமளும் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். அதை இன்னைக்கு பெரியாரோட நினைவு நாளில் நாம் ஒரு உறுதிமொழியாக கூட எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க தோழர். கண்டிப்பா எடுத்துக்கலாம். இல்ல இடையில ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இளைய தல தலைமுறையா வரவங்களுக்கு வந்து பெரியார பத்தி தெரியல. அவன் எதுக்கு இடஒதுக்கீடு மற்ற எந்த விஷயமும் இவனுக்கு தெரியல. யாரால இது கிடைச்சது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இளைஞர்களுக்கு தெரியாத இருக்கட்டும். வயதான முதியவரா இருக்கிற நம்ம seeman உக்கே தெரியலைங்களே, ஔவை எப்படி படிச்சாங்க, திருவள்ளுவர் எப்படி படிச்சாருன்னு கேக்குறாரு.
<laughs>
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் நம்ம தான் சொன்னோமே, ஔவையார் படிச்சது வள்ளுவர் படிச்சதெல்லாம் இருக்கட்டும், உங்க தாத்தா உங்க பாட்டி ஏன் படிக்கல, அவ்வளவுதான் கேள்வி. உங்க தாத்தாவும் பாட்டியும் ஏன் படிக்கலன்னா வள்ளுவர் ஔவையாரு ஏன் படிக்க அவங்களே படிச்சுக்கிட்டாங்கன்னா அப்ப பார்ப்பனியம் உள்ள இல்ல. எங்க தாத்தாவும் பாட்டியும் ஏன் படிக்கலன்னா பார்ப்பனியம் உள்ள வந்து அவங்கள படிக்க விடாம தடுத்துருச்சுன்ற செய்தியை மட்டும் seeman வசதியா எப்பவும் மறைச்சுதானே பேசுவாரு. அவர் இப்ப ஒரு காலத்தில் அவர் வந்து பெரியார் கொள்கைகளை பேசிக் கொண்டிருந்த seeman அப்புறம் கொஞ்சம் பண வசதிகள் வரணும் அப்படின்ற வாய்ப்புகளுக்காக தன்னுடைய கொள்கைகளை விட்டுட்டு பணம் கிடைச்சா போதுட்டு அவர் போயிட்டாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அத அவரை வந்து அவரை வந்து மக்கள் வந்து கொஞ்ச காலம் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேலாம் காணாம போயிடுவாரு. அவர் வந்து சும்மா அப்படி அந்த அடி அடிச்ச காத்துல வந்த மாதிரி வருவாரு, வந்த வேகத்திலே காணாமையும் போயிடுவாருன்றதுதான் நிஜம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. மகிழ்ச்சிங்க தோழர். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நேயர்கள் கிட்ட உங்களுடைய கருத்தை அப்படியே தருவோம். மகிழ்ச்சிங்க தோழர். கலந்துகிட்டதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி தோழர்.